உதட்டோடு உதடு முத்தம் கொடுப்பது எத்தனை நிமிட உடற்பயிற்சிக்கு சமம்? விடை 20 நிமிடம். 2 மைல் தொலைவில் உள்ள இரையை அசாதாரணமாக கண்டறியும் பறவை எது? விடை கழுகு. 3 ஆண்டுகள் வரை தூங்கும் உயிரினம் எது? விடை நத்தை. நிலநடுக்கம் அதிகமாக ஏற்படும் நாடு எது? விடை ஜப்பான். எந்த நோயும் வராத உயிரினம் எது? விடை சுறாமீன். ஆண்கள் உடலுறவில் என்ன செய்தால் நீண்ட நேரம் உடலுறவு செய்ய முடியும்? விடை ஆணுறுப்பில் எண்ணெய் தடவினால். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.